என்னன்பான இனிய உறவுகளே, பசுபதிட்டேருந்து பத்திரத்தை கைப்பற்றிடுறாங்க. 3 சிங்கங்களும் வேகமாக வீட்டுக்கு வர்றாங்க. பார்க்குறாங்க, நமக்கு ஆண்டி கிட்ட அத்தை கிட்ட போயிட்டு சர்ப்ரைஸாக கொடுக்கணும் அப்படிங்கிறாங்க. இங்கே பாருங்க பிரதர், நீங்கள் தான் இவ்வளோக்கு காரணம், நீங்களே கொண்டு போய் கொடுங்க. தம்பி உடையான் படைக்கஞ்சான்னு சொல்லுவாங்க, எனக்கு சகலை உடையான் சகலத்துக்கும் அஞ்சான் அப்படின்னு எனக்கு சந்தோஷமா இருக்குல்ல. என் கூட பிறந்த அண்ணன் அக்கா தம்பி யாரும் இல்லைங்கிற கவலையே நீங்கள் போக்கிட்டீங்க, வாங்க சகலைங்களா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரையும் கூட்டிகிட்டு வர்றாங்க. இங்கே பார்த்தா இங்கே வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அத்தை அத்தை சீக்கிரம் வாங்க அத்தை அப்படிங்கிறாங்க. சாரதா வர்றாங்க. ஆனால் கங்கா மட்டும் இன்னைக்கு என்ன கூத்து நடக்க போறாருன்னு தெரியலையே அப்படின்னு உள்ளரே உட்காந்துட்டு இருக்கு. பார்த்தா யமுனா பிள்ளை இங்கே தாங்க இருக்கு. யமுனாவும் கங்காவும் எப்போ ஒன்று சேர்ந்துச்சுங்களோ அப்பவே அவங்க மனசு சாக்கடையை தாங்க போயிடுச்சு. கரெக்டா இல்லைன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லிருங்க ஃப்ரெண்ட்ஸ். சாரதா கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. என்ன என்ன அப்படிங்கல, வாங்க அப்படின்னு சாமி பூஜை கிட்ட பண்ண போறாங்க. சாமி ரூமுக்குள்ள போறாங்க. போய் என்ன என்ன என்னாச்சு அப்படிங்கல, வாங்க அத்தை அப்படின்னு கூட்டிட்டு போயிட்டு டன் டன் அப்படின்னு சொல்லிட்டு தன் கையில இருக்க பத்திரத்தை கொடுக்குறாரு. சாமி பூஜையில வைங்க அப்படிங்கிறாங்க. என்ன இது, என்னது, வைங்க அத்தை அப்படின்னு சொல்லி வச்சுடுறாங்க. சாமியை கும்பிட்றாங்க. அதுக்கப்புறம் எடுத்து பாருங்க அப்படின்னு ஒன்று பாக்குறாங்க. வீட்டு பத்திரம் பார்த்தோன்னு அப்படியே தாங்கலை அப்படி சாரதாவுக்கு. என்ன மாப்பிள்ள இது எப்படி, இது எப்படி அப்படிங்கல. உடனே நான் சொல்றேன் அப்படின்னு குமரனும் நிவினும் சொல்றாங்க. நடந்ததை பூரா அப்படியே சொல்றாங்க. அதை பூரா கேட்டுட்டு அங்கே கங்காவும் யமுனாவும், ஏக்கா பாத்தியா இந்த 3 பேரும் அதுக்கு தான் போயிருக்குங்களா அப்படின்னு வேகமா வர்றாங்க. பத்திரத்தை பார்த்தோன்னே கங்கா கொஞ்சம் சிரிக்குதுங்க, மனசுக்குள்ள சந்தோஷம். ஆனா யமுனாவுக்கு மட்டும் இதை வாங்கத்தான் எல்லாரும் போனாங்களா, சொல்லிட்டு போக வேண்டியதானே அப்படிங்கிற மாதிரி பேச நல்ல மனசோட இருந்த கங்காவுக்கும் கோவம் வருது. ஏய் காவேரி, உனக்கு இது தெரியாது, தெரியாம தான் நீ இருந்தியா? ஐயோ அக்கா, நானும் உன் கூட தான்க்கா இருக்கேன், அவர் சொல்லவே இல்லைக்கா. ஏன் விஜய் இதுக்கு தான் போறீங்கன்னு சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்க, ஏய் இது வந்து சர்ப்ரைஸாக கொடுக்கணும்னு நினைச்சேம்மா, ஒருவேளை அந்த சர்ப்ரைஸில் ஏதாவது ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் வேதனைப்படுவீங்களே, ஆசையோடு இருந்துட்டு நடக்காம போயிட்டா, அதனால தான் எதுவுமே சொல்லாமல் சந்தோஷத்தை கொடுக்கலான்னு போனோம், இப்போ இதில் என்னம்மா அப்படிங்கிறாங்க. அத்தை என்னத்தை சந்தோஷப்படாமல் கேள்வி கேட்டுட்டே இருக்கீங்க கங்கா மாதிரியே அப்படிங்கிறாங்க. உடனே கங்காவுக்கு கோவம் வருது. என்னங்க ஒரு மாதிரியா பேசுறீங்க, இங்க பாரு கங்கா, நீ தான் வர வர ஏதோ புத்தி கட்டு போய் பேசுற, அத்தை இந்தாங்க அத்தை சந்தோஷமா வாங்கி பாருங்க அப்படிங்கிறாங்க. சந்தோஷம் தாங்கல. பார்த்தா இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் விஜய் ப்ரோ தான் அப்படின்னு நிவினும் குமரன் சொல்ல, நீங்க போகாம அவர் மட்டும் தனியா பண்ணிட்டாரோ எல்லாத்தையும் அப்படியே கங்கா சொல்றத காவேரி பாக்குறாங்க. ஏன் இப்படி அக்கா மாறிட்டான்னு தெரியலையே, நம்ம அப்படி என்ன பண்ணிட்டோம் அப்படின்னு பாக்குறாங்க. அதுலயும் பாக்குறாங்க, இந்த விஷயத்துல யமுனா வீட்டுக்காரர் இல்லைன்னா நடந்திருக்குமா, கடத்தி வந்திருக்க முடியுமா, அவருக்கு தான் முழு மதிப்பும் சேரணும் அப்படிங்கிறாங்க. சரி இருந்துட்டு போட்டோம், நமக்கு தேவை பத்திரம், அது யார் கொண்டு வந்தா என்ன கோதாவரி அப்படின்னு அழகா விட்டு கொடுக்குறாரு நம்ம தலைவர். நிவின் வந்துட்டு, ஐயோ நான் சும்மா அவரை கூட்டிட்டு வந்தது மட்டும்தான், ஆனா இதுக்கு மாஸ்டர் பிளான் போட்டது எல்லாமே நம்ம விஜய் ப்ரோ தான், அவர் மட்டும் இதை சொல்லலைன்னா நாங்க இதை நினைச்சே பார்க்கலையே, அலேக்கா அங்கே தூக்கிட்டு போன கையோட எல்லாமே அவனை விசாரிச்சது, அட்டக்குனது, ஆணவம் பண்ணது எல்லாம் விஜய் தான் அத்தை, இதுக்கு எல்லா கிரெடிட்டும் விஜய்க்கு தான் சேரணும் அப்படிங்கிறாங்க. சொல்லுங்க சொல்லுங்க, ஏன் சொல்ல மாட்டீங்க, பிடிச்சவங்களுக்காக எல்லாம் சொல்லலாம் தான் அப்படிங்கல. ஏய் வாயை மூடுறியா அப்படின்னு கத்துறாரு. ஏன் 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 என் வாயை மூட சொல்றீங்க, நான் உண்மையை தானே சொன்னேன் அப்படின்னு காவேரி பாக்குறாங்க. காவேரிக்கு ஒரு மாதிரி ஆகுது. கங்கா ஒரு மாதிரி பேசுறா, யமுனா ஒரு மாதிரி பேசுறா. எனக்கு ஏன் புருஷன் தான் அந்த மாதிரி சந்தேகப்படணும், ஆனா அவர் நல்லபடியா இருக்காரு, இதுங்க ஏன் இப்படி பண்ணுதுன்னு குழம்புறாங்க. விஜய்க்கு சுருன்னு மண்டைக்கு ஏறுது. ஆனாலும் அடக்கு அடக்குன்னு அடக்குறாரு. சாரதா பாக்குறாங்க. ஏங்கடி நீங்க ரெண்டு பேரும் நல்லதே பேச மாட்டீங்களாடி அப்படின்னு சாரதா கேட்க கங்கா இருந்துட்டு, ஆமா அவ சொல்றதுல என்ன தப்பு இருக்கு, இதுல என் புருஷன்னு போய் பண்ணிருக்காருல, அவருக்கும் பங்கு இருக்குல்ல. ஐயோ கோதாவரி, உங்க வீட்டுக்காருக்கு முழு பங்கு இருக்குன்னு நான் சொல்லிட்டேனே. அது என்ன நீங்க சொல்றது உண்மை அதானே. ஐயோ இதுகிட்ட எப்படி பேசுறேன்னு தெரியலையே. சரிம்மா அவங்க தான் முழு பொறுப்பு, நான் இப்ப ஒண்ணுமே சொல்லலையே, நல்ல விஷயம் தானே பண்ணியிருக்கிறேன், எல்லாரும் சேர்ந்து பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. எனக்கு இதுல பிடிச்சிக்கவே இல்லை, முழு கிரெடிட்டை நீங்களே வாங்குறீங்க, என் புருஷனும் யமுனா வீட்டுக்காரும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க. சரிங்க அவங்களும் சேர்ந்து தான் பண்ணியிருக்காங்க போதுமா அப்படிங்கிறாங்க. நீங்க ஒன்றும் தியாகம் பண்ணுற மாதிரி தான் சொல்லக்கூடாது, என் புருஷன் தான் எல்லாத்துக்கும் காரணம், நிவின் தான் எல்லாத்துக்கும் காரணம். ஏன் ஏன்டி இப்படிலாம் பேசுற அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. காவேரி அக்கா என் வீட்டுக்காரர் அப்படி என்னக்கா பண்ணாரு, ஏன்க்கா அப்படி பேசுற, உனக்கு சொல்லியிருக்கா நாங்கள் இங்கே இருக்க பிடிக்கலன்னா நாங்கள் போயிடுறோம் அப்படிங்கிறாங்க. அது உங்க இஷ்டம், நாங்கள் என்ன கழுத்தை பிடிச்சா தள்ள முடியும் அப்படின்னு கேட்டோடனே சாரதா கோவம் வந்துடுது. ஏ கங்கா என்னடி இப்படி பேசுற அப்படின்னு சொல்லி கோவம் அடிக்க போறாங்க. அடிக்கவாமா அடிக்கவா, இதை நான் இதை எப்போ எதிர்பார்த்தேன்னா அடிக்க வந்துட்டில, நாளைக்கு அடிச்சிருவ அதுதானே. ஏ காவேரி இதுதானே உனக்கு ஆசை. அக்கா நான் எப்பக்கா ஆசைப்பட்டேன்? ஏ தெரியும்டி எல்லாம் உன் பக்கம் தான் நிற்கிதுங்க. பார்த்தா நிவினும் குமரன் எல்லாருமே கங்காவையும் இந்த பிள்ளை யார் யமுனாவையும் திட்டுறாங்க. பாத்தியா எல்லாரும் எங்களை தானே திட்டுறாங்க, அப்படி என்ன தாண்டி வசியம் பண்ணி வச்சிருக்க, எல்லாம் உன் பக்கத்தே சப்போர்ட்டா பேச அப்படின்னு சொன்ன கையோட கோவம் வந்துடுது சாரதாவுக்கு. செம்ம காண்டாகிறாங்க. உடனே இடையில வந்துட்டு, ஆமாக்கா நீ சொல்றது சரிதான், மாமா வந்து ஏன் வரணும், இப்போ என் வீட்டுக்காரு ஏதோ பாசம் பிரியம்னு சொல்லிட்டு இறங்கி வேலை செய்யறாரு, ஆனா மாமாவுக்கு என்ன அப்படிங்கல. விஜய் செம்ம கோவம் வருது. ஏன் என்ன பாசம்னு உன் வீட்டுக்காரர் செய்யறாருங்கிற, என்ன எமனா ஒரு மாதிரியா பேசலாம் ஒரு மாதிரியா பேசுற அப்படிங்கிறாங்க. ஏய் உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சதே அவங்கடி, அவங்கள போய் நீ இப்படி பேசுற அப்படின்னு சாரதாவும் பாட்டியும் சொல்றாங்க. அதை தான் தெரியல, எல்லாம் கூடி கும்மாளம் போடணுங்கிறக்கா தானே கல்யாணத்தை பண்ணி வச்சிருக்கான்னு இப்பவே எனக்கு தெரியுது, அப்ப எனக்கு தெரியாம போச்சே யமுனா அப்படின்னு விஜய் கோவிக்கிறாரு. என் பொண்டாட்டியை பத்தி யாராவது ஒரு வார்த்தை பேசுனீங்க அப்படின்னு செம்ம கோபமாகறாரு. ஒன்றும் புரியாத ஆளா இருக்கீங்களே மாமா, எனக்கு அதுதான் ஆத்திர ஆத்திரமா வருது, நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், எதுவும் பேச வேண்டாம், என் பொண்டாட்டி எப்படின்னு எனக்கு தெரியும், சி நீலாம் ஒரு மனுஷ ஜென்மமா அப்படின்னுட்டு நிவினை போய் கையை பிடிக்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க நிவின், உங்க வாழ்க்கையை நான் கெடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏங்க இப்போ ஒரு நாளைக்கு நீங்க எப்படி சொல்றீங்க, தினம் தினம் அவ குத்தி குலைச்சிட்டு இருக்கா தெரியுமா அப்படின்னோடனே சாரதா பாக்குறாங்க. என்ன தம்பி சொல்றீங்க அப்படிங்கிறாங்க.
என்னத்தை சொல்றது அத்தை, தினம் தினம் உங்க பொண்ணால நான் நிம்மதி இல்லாம இருக்கேன் தெரியுமா அப்படிங்கிறாங்க. உடனே யமுனாவுக்கு கோபம் பொசுக்குன்னு வருது. என்ன இங்க வந்து போட்டு கொடுக்குறீங்களா, நான் சொன்னேன் அதை சொன்னேன் இதை சொன்னேன்னு உண்மையைத்தானே சொன்னேன், உங்களுக்கு ஏன் குறுகு இருக்குது, குத்த உள்ள நெஞ்சுதான் அப்படிங்கல ஓங்கி ஒரு அறை கொடுக்க போறாங்க. பட்டுன்னு பாத்தீங்கன்னா கையை பிடிச்சி மறைச்சிடுறாருங்க. கங்கா இருந்துட்டு என்னம்மா அடிக்க போயிட்டியா அப்படின்னு கேட்க, ஏய் என்னடி பேசுற, அவ உண்மையைத்தானே சொன்னா, அப்படி ஏதோ இருக்கிறதுனால தானே குழந்தை உண்டான விஷயத்த கூட அப்படின்னு பலார்னு அறை கொடுக்கறதுக்கு ஓங்கி அறை கொடுக்குறாங்க கங்காவுக்கு ஓங்கி. அப்படின்னு இன்னொரு அறை கொடுக்க போயில விஜய் கையை பிடிச்சி தடுத்துறாரு. அத்தை என்ன அத்தை, ஏன் அத்தை இப்படிலாம் அடிக்கிறீங்க அப்படிங்கல, என்ன தம்பி இவளெல்லாம் நான் என் வயிற்றுல சுமந்து பொத்தேன் பெத்தேன், இப்படி அவளுகளை பிறந்ததுக்கு பிறக்காமலே இருந்திருக்கலாமே, ஓ அந்த அளவுக்கு ஆயிட்டியா, நாங்க ஏன் இனிமே இருக்கணும் உயிரோட அப்படின்னு கங்கா பேச மறுபடியும் அடிக்க போறாங்க. அத்தை போதும் அப்படின்னு விஜய் அப்படியே அடக்கிறாரு, கையை பிடிச்சி தடுத்துறாங்க. இனிமே நாங்க ஒரு நிமிஷம் கூட இருக்கல அத்தை, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி கிளம்ப போறாங்க. பாட்டி வந்து தடுக்கிறாங்க. எப்பா எப்பா போகாதீங்கப்பா, அவளுக்கு ஏதோ தெரியாம கிறுக்குத்தனமா பேசுறாளுக அப்படிங்கிறாங்க. நிவின் பாக்குறாரு, இனிமே நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன், உங்க மகளை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு போக, தம்பி தம்பி அப்படிலாம் போயிடாதீங்க தம்பி அப்படின்னு பாட்டியும் அப்படியே சாரதா வந்து கெஞ்சுறாங்க. அப்படிலாம் நீ எதுவும் நினைக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்க மனசு தாங்க முடியாம ரொம்ப வேதனைப்படுறாங்களேன்னுட்டு, இல்ல அத்தை அவ யமுனா கொஞ்ச நாளைக்கு இங்க இருக்கட்டும் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்பதான் ஒரு மனசுக்கு நிம்மதியாகுது. ஏன்டி இப்படி பண்றீங்க, உங்களை நான் விட்டு கொடுக்கவும் முடியல, பெத்த பிள்ளைன்னு பார்க்கவும் முடியல, என்ன இப்படி பண்றீங்களேன்னு உங்களை எடுத்தெறியவும் முடியலடி அப்படின்னு நொந்துக்கிறாங்க. ஆமாமா அப்படின்னு நடிக்காதம்மா, உனக்கு என்னதான் இருந்தாலும் அப்பாவுக்கும் சரி உனக்கும் சரி அந்த காவேரி தானே முக்கியம், என்ன பண்றது, எங்களுக்கு அடிமையாவே இருக்கணும் எங்க தலையெழுத்து, ஏன் வாடி நமக்கு வீட்டுக்குள்ள போவோம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா ரூம்ல கூட்டிட்டு போறது யமுனாவை. யமுனாவும் கங்காவும் மறுபடியும் வாக்கா பாத்தியாக்கா அப்படின்னு புரணி பேச உள்ளார போயிருதுங்க. காவேரி விஜய் அப்படியே ஒரு மாதிரியா நிக்க, என்னை மன்னிச்சிருங்க, இவளுக்கு எப்படி பேசுவாளுன்னு நினைக்கலங்க. ஏய் கிறுக்கி, நான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கலடா, நீ எதுவும் நினைக்கிறியா, உனக்காகத்தான் நான் கஷ்டப்படுறேன், வேதனையா இருக்கு, ஐயோ நான் அப்படிலாம் நினைக்கலங்க, உங்களுக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அழகா தனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லன்ட்டு அவங்களுக்காக இவங்களும் இவங்களுக்காக அவங்களும் அப்படி ஒரு புள்ளிமான் கதையில ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆறுதலை சொல்லிக்கிறாங்க, அப்படி தைரியம் சொல்லிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு குமரன் ரொம்ப நெகிழ்ச்சி அடைகிறாரு. சாரதாவும் அப்படி பாட்டியும் கண்ணீர் மல்குது. இந்த மாதிரி ஒரு மாப்பிள்ளை கிடைக்க நான் தவம் பண்ணியிருக்கணும், மாப்பிள்ளை நான் உங்களை தப்பா புரிஞ்சுட்டு எப்படி அசிங்கப்படுத்தி உதாசீனப்படுத்திட்டேனே, நீங்க இப்படி ஒருத்தி, அதுவும் கூட பிறந்தவளுங்க தான் பொண்டாட்டியை பத்தி தப்பு தப்பா சொன்னா எந்த எப்பேற்பட்ட ஆம்பளையா இருந்தாலும் அடைச்சி உனக்கு ஏதோ தப்பு இருக்கு, அதனாலதான் உன் அக்கா தங்கச்சியே சொல்றாளுக அப்படின்னு விட்டுட்டு போயிருப்பாளுங்க. ஆனா நீங்க தெய்வம் மாப்பிள்ள தெய்வம் அப்படின்னு அப்படி கையெடுத்து தலையில தலையில அடிச்சுக்கிட்டு நன்றின்னு சொல்றாங்க. ஐயோ அத்தை அதெல்லாம் வேணாம் அத்தை, விடுங்க அத்தை அப்படிங்கிறாங்க. பாட்டியும் அதே மாதிரி நீ ரொம்ப நல்ல மனுஷன்ப்பா அப்படிங்கிறாங்க. குமரனும் பிரதர் என்னை மன்னிச்சிருங்க, அவ ஏதோ தப்பா, விடுங்க பிரதர், யார் அது, என் பொண்டாட்டியோட அக்கா தானே, ரெண்டு பேர் எல்லாம் ஒன்னா, ரெண்டு பேர் மட்டும் இல்லை 3 பேர் 4 பேர் ஒண்ணு மண்ணமா வளர்ந்தவங்க, நான் அதெல்லாம் நினைக்கல, ஐயோ நீங்க எவ்வளவு நல்லவங்களா இருக்கீங்க, உங்களை போய் அடிச்சிட்டோமே, என்ன பிரதர் அன்னைக்கு நடந்தது இன்னைக்கு சொல்லி நான் அடி வாங்கினதை ஞாபகப்படுத்திட்டே இருக்கீங்களே. என்ன காவேரி மேடம் உங்க மாமாட்ட சொல்ல மாட்டீங்களா அன்னைக்கு நடந்தது அப்பவே விட சொல்லி அப்படின்னு எல்லாரையும் சிரிப்பு மூட்டுறாங்க. எவ்வளோ நல்லவங்களா இருக்கீங்க, நாங்கள் நொந்துடக்கூடாதுன்னு எங்களுக்கு சிரிப்பு மூட்டுறீங்களா அப்படிங்கிறாங்க. அப்புறம் என்னத்தை பண்ணுறது, என்ன பாட்டி பண்ணுறது, புண்பட்ட நெஞ்சகை புன்னகை விட்டு ஆத்தன்னு சொல்லுவாங்க, அதை தான் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் ரூமுக்கு போகட்டுமா அப்படிங்கிறாங்க. தம்பி கவலைப்படாதீங்க, எங்களுக்கு ஆறுதல் நாங்கள் ரெண்டு பேரும் தான். என் காவேரியை கட்டி அணைச்சாலே எனக்கு சோகம்லாம் போயிடும் அத்தை, மனசு எனக்கு ஒரு மாதிரியா வலிக்குது, உங்கள் முன்னாடி சிரிக்கிறேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வா காவேரி அப்படின்னு விஜய் கண்ணு கலங்குது. அப்படியே காவேரியை கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இவளுக்கு இப்படி பண்ணுறாளுகளே மாப்பிள்ளை, என் தம்பி என்னப்பா பண்ணுறதுன்னு குமரன்ட்ட கேட்க, நான் என்னத்த பண்ணுறது, இந்த கிறுக்கியோட அவ ஒருத்தி சேர்ந்துட்டு பேய் பிடிச்சி ஆடுறாளுக, பாவம் விஜய் அப்படிங்கிறாங்க. இப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு போய் என்னன்னு கேட்போமா, வேண்டாம் அத்தை அதெல்லாம் காவேரி சரி பண்ணிக்குவா அப்படிங்கிறாங்க. கரெக்டு தாங்க. அங்கே ரூமுக்கு போன கையோட அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. விடவே இல்லைங்க, இறுக்கி கட்டி பிடிச்சிட்டு விஜய் கண்ணா பின்ன அளவுக்கு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. ஏய் காவேரி என்னடா என்ன அப்படிங்கிறாங்க. என்னை மன்னிச்சிருங்க என்னை மன்னிச்சிருங்கன்னு முத்தம் மழை பொழியிறாங்க. ஏய் கிறுக்கி லூசு, நான் அப்படிலாம் நினைக்கலடா, போங்க உங்கள் மனசு அழுகுது எனக்கு தெரியும் அப்படின்னு காவேரி அழுகுறாங்க. டேய் நீ எதுவும் நினைக்காதடா, நான் எதுவும் நினைக்கல, நீ என் கையில் இருந்தால் போதும், நீங்கள் என் மனசில் இருந்தால் போதும்னு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. ஒருத்தர் ஒருத்தர் விடவே இல்லைங்க. அவ்வளோ ஆழ்ந்தையா அந்த சிந்தனைக்கு அந்த அளவுக்கு போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அவங்களோட மன பாரத்தை எல்லாத்தையுமே அவங்களோட கட்டி பிடிக்கிறோட புரிதலில் அது எல்லாமே பஸ்பமாக கரைஞ்சு போயிருதுங்க. ஓகே ஃப்ரெண்ட், பார்க்கலாம். இப்படி தான் போகலாம். எப்படி என்ன நடந்தாலும் சரிங்க, நம்ம விஜயும் காவேரியும் பிரியாமல் இப்படியே சேர்ந்துருந்தா போதும். யார் யார் மண்ணள்ளி கொட்டினாலும் சரி, எப்படி மண்ணை வாரி தூத்துனாலும் சரி, நமக்கு அதை பற்றி I don't care அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் I love Vijay Kaveri, I don't இந்த மாதிரி வர்ற ரூமர்ஸா இல்லை இந்த மாதிரி வர்ற திட்டுதல்கள் அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா thank you friends.